சென்னை கிளாம்பாக்கம் பேருந்து முனையத்தில் சிறப்பு பேருந்துகள் இயக்கம் தொடங்கியுள்ளது. அங்குள்ள நிலவரத்தை நேரலையில் வழங்க இணைகிறார் செய்தியாளர் சடையாண்டி. சடையாண்டி, விவரங்கள்.
மோனிசா, தீபாவளி பண்டிகையை கொண்டாடுவதற்காக சென்னையில் வசிக்கக்கூடிய மற்ற மாவட்டத்தைச் சேர்ந்தவர்கள் தங்கள் சொந்த ஊருக்கு செல்வதற்கு இன்றே தயாராகிவிட்டார் என்றுதான் சொல்ல வேண்டும். கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தை நோக்கி படையெடுத்த வண்ணம் இருக்கின்றனர். இன்றிலிருந்தே சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படுகிறது. கிட்டத்தட்ட சென்னை வாசிகள் மற்ற மாவட்டத்திற்கு செல்வதற்காக கிளாம்பாக்கம், மாதவரம், கோயம்பேடு ஆகிய மூன்று இடங்களிலிருந்து சிறப்பு பேருந்துகள் இயக்குவதற்கு திட்டமிடப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் இன்றைய தினம் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட சிறப்பு பேருந்துகள் தென் மாவட்டங்களுக்கு செல்வதற்கான ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. பொதுவாக தீபாவளி பண்டிகை முன்கூட்டியே கிட்டத்தட்ட ஐந்து தினங்களுக்கு முன்பா முன்பிலிருந்தே சென்னை வாசிகள் தங்களுடைய சொந்த ஊருக்கு செல்வது வழக்கம். ஆனால் இம்முறை நாளைய தினம் வெள்ளிக்கிழமை அலுவலகம் இருப்பதன் காரணமாக நிறைய பொதுமக்கள் இன்று பயண திட்டத்திற்கு தயாராக இல்லை என்பதை நம்மால் இங்கு புரிந்து கொள்ள முடிகிறது. கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் பெரிய அளவிற்கு கூட்டம் இன்றைய தினம் இல்லை. நாளைய தினம்தான் அதிகப்படியான முன்பதிவு செய்யப்பட்டிருப்பதாகவும் இங்கு இருக்கக்கூடிய அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். இருப்பினும் இந்த கல்லூரியில் படிக்கக்கூடிய மாணவர்கள், மாணவிகள் தங்கள் சொந்த ஊருக்கு செல்வதற்காக வெள்ளிக்கிழமை நாளைய தினம் விடுமுறை எடுத்துக்கொண்டு தங்களுடைய திட்டத்தை திட்டமிடப்பட்டிருக்கிறது. நாளைய தினம் அதிகப்படியான டிராபிக் இருக்கும், அதிகப்படியான பேருந்துகள் கிடைப்பதில் நிறைய சிரமங்கள் இருக்கும் என்பதை முன்கூட்டியே இன்றைய தினம் செல்வதற்கு நிறைய பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள் வருவதையும் நம்மால் பார்க்க முடிந்தது. இருப்பினும் இன்றைய தினம் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் பெரிய அளவில் கூட்டம் இல்லை என்றாலும் நூற்றுக்கும் மேற்பட்ட சிறப்பு பேருந்துகள் இயக்குவதற்கு தயாராக இருக்கிறதையும் நம்மால் பார்க்க முடிகிறது. மோனிஷா.
களத்திலிருந்து தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி சடையாண்டி.